அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். ஒரு முட்டாள்கிட்ட கூட ஒரு நமக்கு ஒரு அறிவுரை கிடைக்கும். யாருக்கிட்டவும் இந்த பூமியில் பிறந்த யாருமே வீண் கிடையாது. அவனுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி அவன் செயல் புரிகிறான். நமக்கு தெரியாத விஷயம் இன்னொருத்தருக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னொருத்தருக்கு தெரிஞ்ச விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி எல்லோருக்கிட்டும் ஒரு ரகசியங்கள் அடங்கியிருக்குது மனிதங்கிட்ட. ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடிய இடங்கள், வாய்ப்புகள் கிடைக்கிறது கடினமாக போயிடும். ஒருத்தனை முட்டாளுன்னு நினச்சிட்டோம்னா அவன் செய்கிறது அறிவாளித்தனமாக இருக்கும், நம்மளே வியப்படைய வேண்டிய விஷயமா இருக்கும். அதே நேரத்தில் ஒருத்தனை அறிவாளின்னு நினச்சோம், அவன் செய்ததை பார்த்தா முட்டாள், என்னடா இப்படி பண்ணிட்டானே அப்படின்ற தோணும் நமக்கு. ஏன்னா இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற விஷயங்கள். அதனால் அடுத்தவனை நீ மு எப்போ புத்திசாலின்னு நினைக்கிறியோ, நீ புத்திசாலியாக இருந்தால்தான் அந்த நினைப்பு வரும். நீ புத்திசாலியாக இல்லாத அடுத்தவனை புத்திசாலியாகவே நினைக்க மாட்டேன். நீ முட்டாளாக இருந்தீன்னா இருக்கிறவனெல்லாம் முட்டாளாக தான் நினச்சிப்ப. நீ புத்திசாலியாக இருந்தீன்னா நம்ம எதிர்க்கிறவனும் புத்திசாலி அப்படின்னு நினச்சிடலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கிட்டும் ஒவ்வொரு திறமைகள் இருக்குது. அது எந்தெந்த நேரத்தில் வெளிப்படணுமோ அந்தந்த நேரத்தில் அது வெளிப்படும். அதனால் யாருமே உலகத்தில் வீண் கிடையாது. இறைவனுடைய படைப்பில் எல்லோரும் எல்லா காரியமும் செய்துதான் இருக்கிறோம். அது அவங்கவுங்க செயலில் செய்துன்னுக்குறோம். இன்றைக்கி மனிதர்கள் மட்டுமில்லை, வாயில்லாத ஜீவன்கள்னு சொல்கிறோம். அந்த ஜீவன்கள் கூட அதனுடைய தொண்டுக்களை இந்த உலகத்துக்கு என்ன செய்யணுமோ வாழ்ந்து செய்துக்குன்னு இருக்குது. நம்ம மட்டும் செய்யலை. இதில் என்ன ஒரு வித்தியாசம் நமக்கும் அதுங்களுக்கும்? நான் நேற்று கூட ஒரு வீடியோவில் பேசினேன். நானூறு வருஷம் வாழுது ஆமை, கடவுள் தெரியாது அதுக்கு, ஆனால் வாழுது. அதே நேரத்தில் காட்டில் பல மிருகங்கள் ஒன்று அடித்து ஒன்று அடித்து ஒன்று அடித்து சாப்பிட்டு வாழ்ந்துருந்தாங்குது. ஆனால் கடவுள் தெரியாது, வாழ்ந்துக்குன்னு தான் இருக்குது.
புல் பூண்டெல்லாம் வாழ்ந்துக்குன்னு தான் இருக்குது. எப்படி வாழுது, எதால் வாழுது, இதுக்கெல்லாம் கடவுள் தெரியாமல் நம்மளை விட அதிகமான வயசு வாழுது அது. ஆனால் நம்ம ஐம்பது வயசு அறுபது வயசு எழுபது வயசில் இறந்து போயிடுறோமே, ஓயாமல் கடவுளை கும்பிட்டோமே அப்படின்னா இதில் ஒரு சின்ன அறியாமை இருக்குது. கடவுள்ன்றத ஆடு வந்து தோள் மேலே போட்டுக்கின்னு மனுஷன் ஆட்டை காணோம் ஆட்டை காணோம்னு சொல்லி தேடுவான். ஆனால் இவன் தோள் மேலே இருக்கிற ஆடு இவனுக்கு தெரியாமல் போயிடுச்சு, மறந்து போயிட்டான். அது மாதிரி இறைவன்றவன் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிறான். அந்த மனிதனுக்குள்ளே இருக்கிற இறைவனை இவன் தேடி எடுத்துட்டான்னா இவனே இறைவன் வேற இல்லை, நான் வேற இல்லை, நான் தான் இறைவன், இறைவன் தான் நான் அப்படின்ற நினைவு வரும்போது இவனுக்கு தன்னறியாத ஒரு பக்குவம் வருது. அப்போ எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான். இதில் என்ன வேற்றுமை இருக்குது? ஒரு வேற்றுமை இல்லை இந்த உலகத்தில். ஜீவராசிக்கு நமக்கு என்ன வேறுபாடு? உலகத்தில் பல புதுமைகளை செய்யும் மனிதன், ஜீவராசிகளால் செய்ய முடியாது. ஏன்னா மாற்றங்கள்ன்றது மனிதங்கிட்ட மட்டும்தான், ஜீவராசிக்கிட்ட கிடையாது. ஜீவராசிகள் அது இன்றைக்கி புலியாக பிறந்ததுன்னா சாவர வரைக்கும் புலி தான் இருக்குது, பூனையாக பிறந்ததுன்னா சாவர வரைக்கும் பூனை தான். நமக்கு மட்டும் அந்த பேர் மாறிக்கினே இருக்கும். ஏன்னா மனம் இருக்குது, அதுக்கு உயிர் இருக்குது. அப்போது நம்ம இளமையில் பிறக்கும்போது ஒரு குழந்தைன்றோம், மனுஷன் சொல்லலை அது. ஆனால் மனிதன் தான் அது பிறந்தது. ஆனால் அதை ஒரு குழந்தைன்னு சொல்கிறோம். ஆனால் வளர்ந்தவனை இடைப்பருவம்பா அப்படின்றோம். இன்னும் கொஞ்ச நாள் போன முதுமை பெரியவர்ப்பா அவர் அப்படின்றோம். ஆனால் அந்த மாற்றங்கள் பேர் அதுக்கு மாறாது, மனிதனுக்கு மட்டும்தான் மாறும். இந்த மனிதனுக்கு மாறுறதுக்கு காரணம் என்ன? மனிதனுடைய ஆரம்ப காலத்திலேருந்து மனி எல்லாரும் சொல்லுவாங்க குரங்குலேருந்து தான் மனுஷன் வந்தான்னு. குரங்குலேருந்து மனுஷன் வரல, மனுஷன் தான் வந்தான். ஆனால் குரங்கு மாதிரி இருந்தான். அப்போது குரங்கு இன்றைக்கி இருக்குது, ஏன் மனுஷன் குட்டி போடல? அதனால் அது குரங்கு மாதிரி மனி ஆதி மனிதன் இருந்ததால் இவன் குரங்குலேருந்து வந்தான்றான். பரிமாண வளர்ச்சியால் இவன் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஒரு மாற்றங்களை ஏற்பட்டுட்டு இன்றைக்கி உச்சகட்ட பரிமாண வளர்ச்சியில் நிற்கிறான் மனிதன். இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கின்னு எல்லோருக்குள்ளும் கடவுள் இருக்குதுன்னு உணர்ந்துட்டோம்னா எல்லாரும் பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்த ஜாதி, உயர்ந்த ஜாதின்னு உலகத்தில் ஒன்று படைப்பே கிடையாது. இல்லை கிறிஸ்துவ மதம், முஸ்லீம் மதம், இந்து மதம்னு பிறக்கவே இல்லை. குழந்தைன்னு தான் பிறந்தது. அது எங்கே வளருதோ அது அந்த மதத்தை சார்ந்து நிற்கிறதே தவிர மதம்ன்றது செயற்கைப்பட்டது. மனிதன்றவன் இயற்கையானவன். மனிதனை மட்டும் பாருங்க, மதத்தை மறந்துடுங்கோ. அவன் எல்லாரும் அறிவாளின்னு நினைங்க, நம்மளும் அறிவாளியாக இருப்போம். மற்றவனை முட்டாள் என்னும் போது நம்மளும் முட்டாள் ஆகிடுவோம். அதனால் இந்த பாகுபாடு இல்லாமல் மனித வாழ்வு வாழ்ந்தால் சுபிட்சமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ஏற்றத்தாழ்வு வராது.
இல்லை, இஸ்லாமியராக பிறந்து இந்துவாக இருந்த ஒரு மனிதரை பற்றி சொல்ல போகிறேன். ஒன்றே ஒரு விஷயம் மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை.
Right right.
அவர் யாருன்னு தெரியுமா? சதாம் ஹுசேன். சதாம் ஹுசேனை பற்றி தெரியுமா இருக்காது?
நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க சான்ஸ் கிடையாது. அமெரிக்காவில் அவரை தூக்கில் போட்டாங்க.
கொஞ்சம் கிட்ட வாங்க, கிட்ட வச்சு.
அமெரிக்காவில் தூக்கில் போட்டாங்க அவரை. தூக்கில் போடுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்குறாங்க, உன்னுடைய கடைசி கோரிக்கை என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு ஒரு புத்தகம் வேணும் அப்படின்னாரு. அவங்க என்ன நினச்சாங்க, இஸ்லாமிய ராஜ்யம் இவர், அதனால் வந்து குரானை எடுத்துகிட்டு வந்து கொடுக்க வந்தாங்க. குரான் எனக்கு வேண்டாம், பகவத்கீதை எடுத்துன்னு வாங்க அப்படின்னு. பகவத்கீதை எடுத்துன்னு வந்து கொடுத்த பிறகு மூணு நாளில் படித்து முடிச்சிடுறாரு. முடிச்சிட்டிங்களா அப்படின்னா, ஆமாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா. சரி உன்னை தூக்கில் போட போகிறோம் அப்படின்னா. அப்போ தூக்கில் போடுறதா இருந்தால் என்னை வந்து பீஷ்மர் மாதிரி குண்டுகளால் தொலைச்சி என்னை சாவடிங்க அப்படின்னாரு. அட போடா, உன்னை நாய் மாதிரி தான் சாவடிப்போங்க அப்படின்னு இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தூக்கில் போடுறாங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று நான் வந்து கண்ணனை வந்து நேரில் பார்க்க போகிறேன் இப்போ போயிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே போய் தூக்கு மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, இஸ்லாமியனாக பிறந்தேன், இந்துவாக இறக்க விரும்புகிறேன், இந்துவாக இறந்து கொண்டு இருக்கின்றேன் அப்படி வர. இந்த ஒரு விஷயந்தான் சொல்கிறதுக்காக வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை தம்பி.
நல்ல சாமி, சிறப்பான ஒரு நிகழ்ச்சி அது. ஏன்னா மரண தருவாயின்றது ஒரு ஒரு மனுஷனுக்கும் முக்கியம். அது யார் நம்பிக்கை கொடுக்கணும்? ஐயா சொல்லுவார், இந்த உடலை பிள்ளைங்களை பற்றி கவலைப்பட சொல்ல, இந்த உடம்பு நீ செஞ்சது, உள்ளே இருந்தவன் வேற ஒருத்தன். அப்போ எல்லா ரகசியமும் எங்கே இருக்குதுன்னா, இந்த மரணம்ன்றது இந்த உடம்புக்கு தானே தவிர உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கு இல்லை. ஆனால் இதை சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்ற எல்லா எல்லார்கிட்டையும் இருக்குதானா? யாருக்கிட்டையுமே இல்லை. அதை நம்ம நம்மளை சார்ந்தவங்க மகான்கள் ஞானிகள் வந்து அதை தீர்க்கமாக சொல்லியிருக்காங்க. இந்த மரணம் என்றதை நீ துணிஞ்சு நிற்கணும். ஏன்னா இந்த உடலை தான் யாராலையும் மரணத்தை மரண இந்த மரணத்தை கொடுக்க முடியுமே தவிர உள்ளே இருக்கிற பொருள் இது ஒரு சட்டை மாதிரி தூக்கி போட்டுட்டு அது வேற ஒரு சட்டைக்கு போகும். ஆனால் இந்த உண்மை புரிஞ்சா மரணன்றதே எல்லாரும் சிரிச்சு ஏற்றுப்பாங்க, யாருக்குமே அங்கே கண்ணீர்ன்றதே வராது. இது சதாம் ஹுசைனோட வாழ்க்கையில அந்த மரண தருவாயில கொண்டு வந்தது. அதுக்கு காரணம் பகவத்கீதை.
நன்றி சார்.
சரிங்களா? நன்றி சார், நன்றி. ஆத்மா
என் சென்னையிலேருந்து அரசு பேசுகிறேன். ஐயாவோட யூடியூப்பில் பேசி மூணு மாதமாக பார்த்துருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப ஆ ஆத்மா ரொம்ப டெய்லி எங்கள் யூடியூப் கேட்டுப்பேன்.
ஆத்மா சார்,
ஐயா ஐயா நான் நினைக்கிறேன், நான் நாளே இல்லை. ஆனால் இங்கே வந்தோடனே குரு பூஜை வந்தோடனே கலந்தோடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்து. ஆனால் நான் ஐயா நீங்கள் அன்றைக்கி தான் எடுத்து விட்டுருக்கு இந்த ஆசிரமத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தமாரி எல்லோரும் இந்தமாதிரி கலந்துனா நல்லாயிருக்கும்.
இந்த ஆஸ் இந்த என் நங்கை வந்து அரசு எம் அரசு தான். இந்த மாதிரி ஐயாவுக்கு பூஜைக்கு போகணுன்னா ரொம்ப கனவு பட்டுறேன். இவ்வளோ நிறைய பேருக்கு வந்திருக்காங்க. ஆனால் நான் வர முடியாத சந்தனம் இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக கண்டிப்பாக வருவேன் ஐயாக்கோசம். டெய்லி நான் கேட்டிருப்பேன் ஐயாவுக்கு. ஒரு நாள் விடாமல் வீடியோவில் கேட்டிருப்பேன். ஒரு ஒரு கருத்துக்களை ஒரு நல்லா அருமையாக பேசியிருக்காரு. இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. இவ்வளோ வீடியோ பார்த்துருக்கேன். ஆனால் ஐயாவோட கருத்து மாதிரி எங்கேயுமே கிடைக்கல. அவர் வாசத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு உசுறு பா பண்ணி பண்ணிக்கிறீங்க தான் ஃபஸ்ட்டு. பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா மனசு திருப்தியாக இருக்குது. ஐயோட குரலை கேட்டோடனே ஆஸ்மா சாந்திலையும் நல்லா ரொம்ப திருப்தியாக இருக்குது சாமி.
நம்ம திருப்திக்காக பண்ணல சாமி, ஐயாவோட இங்கே நடத்தக்கூடிய எல்லா விஷயமும் யாரோடக்காக அப்படின்னா ஐயா மனம் குளிரணும். அவர் ஒருத்தருக்காக தான் இவ்வளோ விஷயங்கள் நடந்தது, சரிங்களா?
ஆமாம் சாமி,
அதே நேரத்தில் அவர் மனசு குளிர்ந்ததுன்னா இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாரோட மனசையும் குளிர்ந்துடும்.
ஆமாம் சாமி, கண்டிப்பாக சாமி.
அதுதான் அன்றைக்கி நடந்த விஷயங்கள். ஆமாம்,
ஆனால் ஐயாவுக்கு இவ்வளோ லட்சக்கணக்கான பேர் இருக்காங்கன்னா அதோட ஐயாக்கோசம் ஒருத்தருக்கோசம் தான் ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக யாரும் இல்லை சாமி. நான் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை சாமி. இவ்வளோ உத்தர வீடியோ பார்த்துருக்கேன், இவ்வளோ சாமியை பார்த்துருக்கேன். ஆனால் ஐயா மாதிரி ஒரு நல்ல மனிதர் மாதிரி பார்த்து சரித்திரமே இல்லை.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.